நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா மன அழுத்தத்தை குறைக்கும் முருங்கைப்பூ சாதம் தாங்க. நேற்று நம்ம தோட்டத்தில் பறித்த முருங்கைப்பூ தாங்க. அதை க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். மணி அஞ்சாச்சுங்க. நம்ம ஆதிக்குட்டி தூங்கிட்டு இருக்காரு. அவர் எழுந்திரிக்கிறதுக்குள்ளே நம்ம சமையல் வேலையெல்லாம் முடிச்சிடணும். இல்லைன்னா அவர் காலை பிடிச்சிக்கிட்டு வந்து தூக்கு தூக்குன்னு சொல்லி செய்யவே விட மாட்டாருங்க. வெளி வேலை தோட்டத்து வேலையெல்லாம் கூட எப்படியோ அவர் வச்சுக்கிட்டு அப்படியே செஞ்சிடலாங்க. சமையல் வேலை மட்டும் முடியாதுங்க. சரி வாங்க, நம்ம முருங்கைப்பூ சாதம் எப்படி செய்யணும்னு பார்த்தரலாம். அதுக்கு ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. எண்ணெய் எடுத்துக்கோங்க. கடுகு, கருவேப்பில், வெங்காயம் இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. முருங்கைப்பூ ஃப்ரெஷ்ஷாக இருக்குல்லங்க, அதையும் போட்டு வதக்கிக்கோங்க. அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. முருங்கைப்பூ பார்த்திங்கன்னா இதுலேயே நல்லா வெந்து வந்துருங்க. அப்புறம் நம்ம மசால் தூள், கருவேப்பிலை பொடி, கருவேப்பிலை பொடி பார்த்திங்கன்னா நம்ம ஓன் ப்ராடக்ட்டுங்க, கருவேப்பிலை ரைஸ் மிக்ஸு. அப்புறம் ம மஞ்சத்தூள், மிளகாத்தூள் இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. லாஸ்ட்டாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு ஆட் பண்ணிவிட்டு நம்ம ஊற வச்சுருக்க அரிசியை வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்ருக்கோங்க. அதுக்கேற்ற மாதிரி வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்ம ஹெல்த்தியான டேஸ்டியான முருங்கைப்பூ சாதம் ரெடி ஆயிருச்சு. உங்களுக்கும் இந்த மாதிரி முருங்கைப்பூ கிடச்சதுன்னா மறக்காமல் ரைஸ் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஹாய் ஆல், நம்ம ரைஸ் மிக்ஸ் பார்த்தீங்கன்னா இட்லியில், தோசையில், சாதத்தில் எல்லாத்துலேயும் பயன்படுத்திக்கலாங்க. நம்ம ஆதித்யா ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பார்த்தீங்கன்னா மீஷோவில், இந்தியா மார்ட்டில் எல்லாத்தையுமே அவைலபிளாக இருக்குங்க. ஹோல்சேலாகவும் கொடுத்துட்ருக்கோம், ரீட்டெயிலாகவும் கொடுத்துட்ருக்கோம். ஃபிஃப்டி கிராம்ஸ்லேருந்து அவைலபிளாக இருக்குங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஆஃப்லைன் ஸ்டோரு ஸ்ரீ ஆதித்யா ஸ்டோர்ஸ் ஒட்டன்சத்திரத்துலேயும் நம்ம ஸ்டாக்ஸ்லாம் அவைலபிளாக இருக்குங்க. இப்போ லிமிட்டட் ஸ்டாக்ஸ் தாங்க இருந்துச்சு, அதெல்லாம் காலி ஆயிடுச்சு. இப்போ ஃப்ரெஷ் பேட்ச் ரெடி ஆகிட்டுருக்கு. முருங்கை ரிலேட்டட் ப்ராடக்ட்ஸும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குங்க. ஃப்ரெஷ் முருங்கைப்பூ, முருங்கைக்கீரை, முருங்கைக்காய், முருங்கை பிசினு இதெல்லாமே பவுடர் ஃபார்மாகவும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குங்க. நம்ம ஆதித்யா ஃபுட் ப்ராடக்ட்ஸ் வேணுங்கிறவங்க இந்த ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.